பேசுண்ணா.
வணக்கம். இன்னைக்கு வந்து நம்முடைய கேப்டன் விஜயகாந்தனுடைய முதல் வருஷம் பிரம்மாண்டமாக அந்த சென்னையில் வந்து இன்னைக்கு பயங்கரமாக கொண்டாடுறாங்க. என்னுடைய கேப்டன் விஜயகாந்துக்கு இன்னைக்கு முதல் வருஷம் நல்லா அழகாக அற்புதமாக கொண்டாடுறாங்க. இன்றைக்கி வந்து ES Ilaiyaragam இசைக்குழு ஆஃபீஸு இன்னும் இந்த புது வருஷம் 1ஆம் தேதி ஓப்பன் ஆகுது. இந்த ஆஃபீஸில் வந்து நம்ம வந்து முத முத என்னுடைய கேப்டன் விஜயகாந்த் படத்தை தான் வச்சுருக்கிறோம். அதுக்காக நான் வந்து அந்த கட்சிக்காரனோ இல்லை அப்படி நான் அவருடைய ரசிகர். அப்பயே நான் ரசிகர் மன்றத்தில் அவ்வளோ வெறியாக இருப்போம். நானும் என் நண்பன் ராகவன் நானும் எவ்வளவோ பண்ணுவோம், விஜயகாந்துக்கு என்னென்னவோ பண்ணியிருக்கிறோம். ஆகையால் இன்றைக்கி வந்து இந்த ஆஃபீஸில் நான், என் நண்பன் ராகவன், அண்ணாமலைன்னு சொல்லிட்டு நாங்கள் 3 பேரும் தான் இப்போ ஆஃபீஸ் இங்கே எடுத்துருக்கிறோம். இந்த ஆஃபீஸில் என்னுடைய தலைவர் படம் முத முத இங்கே இருக்கணுன்றது எங்களுக்கு ஆசை. இன்றைக்கி ஏதோ என் தலைவனுக்கு அந்த ஃபோட்டோவை வச்சு இன்றைக்கி முத முத எங்கள் ஆஃபீஸை நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். அதே போல் இந்த 2025 மிக அற்புதமாக சிறப்பாக இருக்கணும்னு எங்களுடைய ஆசை. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த 2025 எல்லாருக்குமே மகிமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இன்றைக்கி வீரபாண்டியும் என் பையன் வீரபாண்டியும் ஜீ தமிழ் உங்கள் ஆதரவோடு இன்றைக்கு ஒரு இடத்த பிடிச்சா அதுக்கெல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம் தான், உங்களுடைய ஆதரவு தான். அதே போல் இந்த ES Ilaiyaragam இசைக்குழுவுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். இந்த 2025 நிறைய கச்சேரி கொடுக்கணும். கோயில் கச்சேரியாக இருந்தாலும், கல்யாண கச்சேரியாக இருந்தாலும், இல்லை வேறு எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக ES Ilaiyaragam என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, என்னுடைய ES Ilaiyaragam YouTube இருக்குது. இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஃபோன் பண்ணாலுமே போதும், உங்களுடைய வாசலில் வந்து நிற்பேன். கச்சேரி சிறப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு எந்த சாங் வேணாலும், மெலோடியா, குத்துப்பாட்டா, அதாவது ராகத்தோடு சுதியோடு அதை ஒழுங்காக வந்து ஃபாலோ பண்ணி கச்சேரி பண்ணணும். நான் யாரையும் குறை சொல்லலாம் விரும்பலை. அதை போல் உங்களுக்கு கண்டிப்பாக நான் செய்து கொடுக்க ஆசைப்பட்டிருக்கின்றேன். அனைவரும் 2025 அனைவரும் கச்சேரி கொடுங்கள். இந்த ஆஃபீஸ் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் முதல்ல நம்ம பெட்ரோல் பங்கு ஒன்று புதுசாக பெட்ரோல் பங்கு இருக்குது. பெட்ரோல் பங்கு பக்கத்துலேயே அந்த காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்குது. அந்த காம்ப்ளெக்ஸ் உள்ளே இருக்குது. இப்போ போர்டு, விளம்பர போர்டு வைக்க போகிறோம் வெளியில், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அனைவரும் கச்சேரி கொடுங்கள், எங்களுக்கு ஆதரவு தருங்கள் என உங்களை இருகரம் கூட்டி அண்ணன் விஜயகாந்தின் முதல் வருஷமான இன்று உங்கள் அனைவரையும் வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.